வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஹிந்துஸ்தான் காப்பர் 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட்டுங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 204 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் லைன்ல நியூட்ரல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா high rate of interest coverage ratio maintain பண்றாங்க. High rate of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையா இருக்கு. அதே மாதிரி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் பார்க்குறோம், 2ன்னு இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி. ஸோ இப்போ இந்த இடத்துல எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் போது நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ டிக்ரீஸ் ஆனாலோ பெரிய லெவலில் கரெக்ஷன் வரும். அது இப்போ வந்துட்டு இருக்கு. இவனோட 2023-24 பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு ஓவர்வியூ பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ 380% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 56% குறைஞ்சு போயிருக்கு. பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசட் 9.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 9.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2024 ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல நெட் ப்ராஃபிட் 0.1% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 0.1% குறைஞ்சு போயிருக்கு. இவன் வந்து ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி மார்ஜின் மெயின்டைன் பண்றாங்க. இப்போ இவனோட இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3.1ன்னு இருக்கு. இது ப்ரீவியஸ் இயர் 2023லயும் 3.1ன்னு இருக்கு. ஸோ இப்போ இயர் ஆன் இயர் வரும்போது ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அடுத்த குவார்டருக்கு சேலஞ்ச் என்னன்னா 3.1 மாத்திரம் எடுத்தா பத்தாது. இவன் அதுக்கு முன்னாடி எடுத்த 3.9ஐயே பிரேக் அவுட் கொண்டு போகும்போது தான் மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட்டை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ கரண்ட் இயர்ல என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்றோம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால year on year quarterly year on year கம்பேரிசன்ங்கிறது December 2024 December 2023 compare பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 0.2% குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி ரெவென்யூ 16% குறைஞ்சு போயிருக்கு. இது நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது. Q to Q பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 40 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 40 பைசா கம்மியாகி 0.70ன்னு இருக்கு.
இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 4.2ன்னு இருக்கு. போன குவார்ட்டருக்கும் 4.2ன்னு இருக்கு. அப்போ இது ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து பிரேக் அவுட் கொடுத்து மேலே ஏற போறானா இல்லாட்டி கீழே டிக்ரீஸ் ஆக போதா அப்படின்னு பார்க்கணும். ஸோ இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, டிக்ரீஸ் ஆனாலும் சரி ஸ்டாக்னேட் ஆனாலும் சரி, ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படியே கீழே கரெக்ஷன் எடுக்க லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. பிரேக் அவுட் கொடுத்தா அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் பிபி வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.01% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.11% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 24 ரூபா 90 பைசா, ஃபேர் வேல்யூ 49 ரூபா. இப்போ இவனுடைய கரண்ட் ப்ரைஸ் 204ன்னு இருக்கு. ஸோ இப்போ 204ங்கும் போது ஃபேர் ப்ரைஸ் அண்டு கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பார்த்தோம்னா 4.17ன்னு இருக்கு. இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் PE and PB expensive valuation. Cumulative இபிஎஸோட இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 3ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் 1 ரூபா. இப்போ நமக்கு இபிஎஸோட டிடிஎம் 4.3ன்னு இருக்கு. அப்போ அதோட ஆவரேஜ் 1.08. அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது 1.08லேருந்து 1, 1லேருந்து 1.08க்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட்டு இதை காட்டிலும் கூட எடுத்துட்டான்னா மார்க்கெட் வந்து இது வந்து பிரேக் அவுட், அதாவது மேலே ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை காட்டிலும் கம்மியாக தான் எடுத்தான், இல்லை ஈவன் ஆவரேஜே மெயின்டைன் பண்ணினான்னா கூட கரெக்ஷன் லீடு எடுக்கத்தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் மறந்துடக்கூடாது. இப்போ சேலஞ்ச் என்னன்னாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 1.3. அப்போ இவன் 1.08 எல்லாம் எடுத்தால் பத்தாது, 1.3 பிரேக் அவுட் கொடுக்கணும். அப்போ தான் இது வந்து கொஞ்சம் ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைனாக்க கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ட்ரெண்ட் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் 69 ரூபாலேருந்து 97 ரூபா. 69 ரூபாயை கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னால் 59ல சப்போர்ட் எடுக்கல, நல்லா பெரிஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டான்னா 38 ரூபாலேருந்து 29 ரூபா இல்லாட்டி 24 ரூபா அந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். அப்படி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணும்போது கீழே இருந்தே நான் பார்த்துட்டு வரேன். பிபிலேருந்து தான் பார்க்குறேன். R1 கூட நான் நோட் பண்ணலை. பிபியோட ஜோன்ல பிபியோட பாட்டம் ப்ரைஸ் 63லேருந்து 66 ரூபா, பிரேக் பாயிண்ட் வந்து 90 ரூபாலேருந்து 94, பிபியோட டாப் 123லேருந்து 129. ஸோ இப்போ இவன் பிபியோட ஜோன்ங்கிறது 63லேருந்து ஆரம்பிச்சு 123. இவன் பிபியில் சப்போர்ட் எடுக்காம கீழே கட் பண்ணான்னா S1 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் நான் S1 நான் மார்க் பண்ணலை. இப்போ பிபி ஜோனை உடைச்சது கீழே இங்கே சப்போர்ட் பிபி ஜோனில் சப்போர்ட் எடுக்கிறான்னு வச்சுக்குவோம். அங்கேருந்து திருப்பி ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்தா மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க R1 164லேருந்து 171, R2 272லேருந்து 281, R3 418லேருந்து 430, R4 609லேருந்து 624. இந்த ஒவ்வொரு லெவலுக்கும் நம்ம மிட் பாயிண்ட் போட்டுக்கிறது நல்லது. நான் கால்குலேட் பண்ண விட்டு போச்சு, நம்ம இண்டிவிஜுவலாக போட்டுக்கலாம் தேவைப்படுறவங்க. சப்போஸ் இவனுடைய டிமாண்டு இதெல்லாம் வந்து நல்லா வாஸ்டாக இன்க்ரீஸ் ஆகி அதிரிபுதிரியான ப்ராஃபிட் கொடுத்து இபிஎஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சான், புக் வேல்யூலாம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சான்னாக்க, சப்போஸ் R4 உடைக்குது அப்படின்னு சொன்னாக்க பிளாஸ்ட் ஃபார்முலாவுடைய கால்குலேஷன் பிரகாரம் 718லேருந்து 740க்கான வாய்ப்பு இருக்குது. அதை உடச்சு மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் 900க்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனால் நான் 900 மார்க் பண்ணலை. இவன் இபிஎஸ்ஸை சொதப்பாமல் பாசிட்டிவாக நல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் லீடில் எடுத்துகிட்டு போகணும், புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகணும், சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்ஸ்லேயும் உங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் பாசிட்டிவாக நல்ல லீடு எடுத்து இபிஎஸ் உடைய லீடு எடுத்து கொண்டு போனான் அப்படின்னு சொன்னாக்க மேலே வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி பிபி ஜோன் வரைக்கும் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு. பிபி ஜோனை உடைச்சான்னா சப்போர்ட் ஜோன் பற்றி பார்க்கலாம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் அப்டேட் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.